போகிறாக்கள் கொஞ்சம் விசாரித்து பார்த்தா தெரியும். அந்த பக்கத்தில் இருக்கிற பள்ளி வாசலுக்கு போன நேரம் உள்ளுக்கு போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு பார்த்தா நாலஞ்சு பேர் கபூரில் படுக்கான். கபூரில் படுக்கான். ஒரு ஆள் நெத்தியை வச்சு சுஜூதில் வச்சு கபூரில் தலையை வச்சிட்டு இருக்கார். இப்படி ஈமானை இழந்து அல்லாஹு தாலாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்கின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். உண்மையில் இந்த கபர் வழிபாட்டுக்காரெல்லாம் செய்கிற சொல்லுகின்ற மிகப்பெரிய நாங்கள் இவங்களையெல்லாம் நாங்கள் அல்லாண்டா சென்னது, நாங்கள் அல்லான்னு சொல்லலையே. மக்கத்து முஷ்ரிக்குகள் மாதிரி எங்களை நீங்கள் ஏன் அவங்களை ஒப்பிட்டு பார்க்குறீங்க? நாங்கள் வேறு அவங்க வேறு. அவங்களுக்கு சொன்ன வசனங்களை எல்லாம் எங்களுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுவீங்க? அல்லாஹு தாலா சொல்கிறான், ஒமா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்பா. அவங்க வந்து ஏன் இந்த சிலைகளை எல்லாம் அல்லா இடத்துல எங்களுக்கு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தும் என்பதற்காகத்தான் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த வழிபாட்டை செய்கிறோம். நாங்கள் இவைகளை நாங்கள் வணங்கலை, இவைகள் எங்களுக்கு நாங்கள் இந்த அவுலியா வணங்கினையா, வழிபாடு செஞ்சியா, அவரை நாங்கள் அல்லாண்டா சென்ன அப்படி இல்லை நாங்கள் செல்லலையே. நாங்கள் எங்களோட அவுலியாக்கள்கிட்ட கேட்டால் அவங்க எங்களுக்காக அல்லா இடத்துல பேசுவாங்க, கதைப்பாங்க, ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துவாங்க என்ற நோக்கத்தில் தான் செய்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயகூலூன ஹாஉலாஇ ஷுஃபஆஉ இன்தல்லாஹ். அவங்க சொல்றாங்க என்ன, இவங்க எங்களுக்காக அல்லாஹ் இடத்துல பரிந்து பேசுவார்கள். ஏன் இந்த சிலைகளை வணங்குறீங்க, இந்த விக்கிரகங்களை எல்லாம் வணங்குறீங்கன்னு கேட்டதுக்கு, இவைகளை நாங்கள் வணக்க கடவுள் என்ற ஸ்தானத்தில் வச்சு வணங்கல, இவங்க எங்களுக்காக இறைவனிடத்தில் பரிந்து பேசுவார்கள். ஷுஃபஆஉனா இன்தல்லாஹ், எங்களுக்காக அல்லா இடத்துல கதைப்பாங்க. அதே கோஷத்தை தான் இந்த ஷிர்கில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த அவுலியா வழிபாடு, இந்த கபரு வழிபாட்டில் இருக்கின்றவர்களும் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு நிலையை பார்க்கிறோம். உண்மை அன்புக்குரிய சகோதரர்களை, நாங்கள் அல்லாவை வணங்குகிற ஒரு சமுதாயம். அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம் என்று சொல்லுகிற சமுதாயம். அவனை தவிர வேறு யாருக்கும் எந்த ஒரு வணக்கத்தையும் செய்ய மாட்டோம் என்று சொல்லுகிற சமுதாயம். துவா என்பது ஒரு வணக்கம், பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம், உதவி தேடுதல் என்பது ஒரு வணக்கம், நேர்ச்சை என்பது ஒரு வணக்கம், பலியிடுதல் என்பது ஒரு வணக்கம், சத்தியம் செய்தல் என்பது ஒரு வணக்கம். இந்த வணக்கத்தை எல்லாம் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கு நாங்கள் செய்ய மாட்டோம் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை. அதை விட்டுட்டு நாங்கள் இத்தகைய பிறழ்வுகளை நோக்கி நாங்கள் செல்வோமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் ஈமான இழந்து போன ஒரு சமுதாயம்.